disneyplus hotstar தயாரித்திருக்கும் web series Parachute Krishna, Kishore, Kani, Iyal, Sakthi உள்ளிட்ட பலர் நடித்திருக்கின்றனர். குழந்தைகள் விஷயம் தொடங்கி தமிழ்நாடு கர்நாடகா காவிரி நீர் பிரச்சனையை தொட்டிருக்கும் கதையாக இது உருவாகியிருக்கிறது. ராசு ரஞ்சித் இந்த வெப்சீரிஸை இயக்கியிருக்கிறார். இந்த வெப்சீரிஸ் பத்திரிகை மீடியாக்களுக்கு திரையிடப்பட்டது. பின்னர் படக்குழுவினர் பத்திரிகையாளர்களுக்கு பேட்டியளித்தனர். அப்போது நடிகர் கிஷோரிடம், இப்போதுள்ள ஹீரோக்கள் காட்சி முடிந்தவுடன் கேரவானில் சென்று அமர்ந்து கொள்கிறார்கள். தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள் யார் போன் செய்தாலும் எடுப்பதில்லை. ஆனால் நீங்கள் உங்களுக்கென்று தனியாக மேனேஜர் இல்லாமல் யார் அழைத்தாலும் போன் எடுத்து பேசும் ஒரு எளிமையை எப்படி கடைபிடிக்கிறீர்கள் என்று கேட்டபோது, மற்ற ஹீரோக்களுக்கு திமிர் உள்ளதா இல்லையா என்பது பற்றியும், தன்னை பொறுத்தவரை மனிதர்கள் பக்கத்தில் இருக்க விரும்பாமல் வேறு பக்கத்துக்கு சென்று விட்டதாகவும் kishore கூறினார். அவர் என்ன கூறினார் என்பதை இப்போது காணலாம். kishore sir, உங்ககிட்ட இந்த படத்தில் நல்லா நடிச்சிருக்கீங்க. எல்லா படத்திலும் நடிச்சதில் ரொம்ப நல்லா நடிச்சிருக்கீங்க, வாழ்த்துக்கள். அதுக்கப்புறம் வந்து இப்போது பெரும்பாலும் ஹீரோக்கள் வந்து ஒரு குறை சொல்கிறாங்க ஹீரோக்கள்கிட்ட. முன்னெல்லாம் வந்து மரத்தடியில் உட்காந்து நாங்கள்லாம் டிஸ்கஸ் பண்ணுவோம், ஆனால் அந்த சூழ்நிலை இப்போ இல்லை, எல்லாம் போய் கேரவனில் உட்காந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உங்களை பொறுத்தவரையிலும் யார் கேட்டாலும் என்ன சொல்கிறாங்கன்னா, kishore sir ரொம்ப எளிமையாக இருப்பார், அவருக்கு மேனேஜரும் கிடையாது, அவர் தனியாக ஒரு ரூமில் தான் இருப்பார், எந்த இடத்துல போய் படுக்க சொன்னாலும் படுத்துக்குவார், உட்கார சொன்னாலும் உட்கார. அவ்வளோ எளிமை எப்படி உங்களுக்கு வந்தது? மற்றவங்களுக்கு நீங்கள் ஏதாவது அட்வைஸ் பண்ணுறீங்களா? மற்ற ஹீரோக்கள் ஏன் அப்படி இருக்கிறாங்க, அதுக்கு பற்றி சொல்லுங்கள்.
இல்லை, அது எளிமையெல்லாம் கிடையாது. எனக்கு அப்படி இருக்கிறது பிடிச்சிருக்கு, அவ்வளோதான். அதனால அப்படி இருக்கு. எனக்கு எப்படி வேணுமோ அப்படி இருக்கு, அவ்வளோதான். எல்லாருமே அவங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி இருப்பாங்க. தப்புன்னு சொல்ல முடியாது. தேவை இப்போல்லாம் தேவை. இப்போ என்னென்னா, ஆர்டிஸ்ட் வந்து கேரவனில் உட்காரக்கூடாதுன்னு சொல்கிறதுலாம் பெரிய தப்பு. ஏன்னா எனக்கு வெளியே உட்காரத்து பிடிக்கிறது இல்லை, நானும் போகிறேன் கேரவன் போகிறேன், நானும் உட்காரேன். வெயில் ரொம்ப அதிகமாக இருந்தால், ஏன்னா ஆர்டிஸ்ட் ஆன் ஸ்க்ரீன் தெரிவாங்கல்ல. ஸோ வேத்து ஊத்துட்டு இருந்தா சீனில் அப்படின்னா ஓகே, ரொமான்டிக் சீனில் வேத்து ஊத்துட்டு இருந்தா இதில் இருந்தால் ஓடி போயிடும். ஸோ அதனால் எது தேவையோ அது தானே. இப்போ கார் தேவை ஆயிடுச்சு ஓகே. ஏன்னா இவ்வளோ டிராஃபிக், அந்த புகை, அந்த சவுண்டு, இதெல்லாம் போக முடியாது. அதனால காரில் போகிறோம். ஸோ அதனால் அது வந்து திமிருந்தாலும் நம்ம சொல்ல முடியாது. காரில் போகிறதோ பைக்கில் போகிறதோ நடந்து தான் போகணும், பஸ்ஸில் தான் போகணும்ல சொல்ல முடியாது. ஸோ எவ்வளோ வசதி இருக்குது, எவ்வளோ தேவைங்கிறத பொறுத்து எல்லாருமே அப்படி.
இல்லை, ஹீரோக்கள்கிட்ட ஒரு ஃபோன் நம்பர் கேட்டால் கூட ப்ரொடியூசருக்கோ டைரக்டர் கூட கொடுக்க மாட்டாங்க, அவங்க மேனேஜர் நம்பர் தான் கொடுக்குறாங்க. ஆனால் நீங்கள் ஃபோன் நம்பரும் கொடுத்து அவங்க ஃபோன் பண்ணால் நீங்களே எடுத்து பேசுகிறீங்கன்னு வர சொல்கிறாங்க.
இல்லை, அது என்னோட பிரச்சனை.
அதனால தான் உங்களுக்கு ஒரு பாராட்டுகள். வேறு ஒன்றும் இல்லை.
அது என்னோட அதான் நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாம் பெருசாக ஒன்றும் இல்லை. எனக்கு என்னன்னா, நான் விவசாயம் வேற பண்ணுறேன்ல, எதுக்கு பண்ணுறேன்னா எனக்கு மனுஷங்களோட இருக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஸோ இந்த மாதிரி நாய், ஆடு, மாடு, கொஞ்சம் செடி அந்த மாதிரி இருந்தால் ஓகே. ரொம்ப மனுஷங்க அதிகமாக என்னை சுற்றி இருந்தால் எனக்கு ரொம்ப கஷ்டம், எனக்கு மூச்சை வாங்க முடியாது. அதான் வந்து என்னை சுற்றி நான் மனுஷங்களை வச்சுக்கலாம்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் சார்.
என்னோட பிரச்சனை அது பெருசா.
Sir, Kishore sir, இந்த கதை ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாமே நல்லா பண்ணியிருந்தீங்க. உங்க ஒர்க்கும் சரி, கனி எல்லாருமே. ஆனால் இந்த கதையை கேட்குறப்போ என்னடா இது பெங்களூர்ல இந்த மாதிரி அடிதடி அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சா? அந்த இதில் வந்து நம்மளை வந்து நீங்கள் வந்து ரொம்ப மெச்சூர்டாக இருந்தது படம் மொத்தமாக பார்த்தேன். ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க பார்த்தா கூட மெச்சூர்டாக தான் இருந்தது. ஆனால் உங்களுக்கு தோணுச்சா அந்த மாதிரி ஒரு ஃபீல்?
இல்லை, பிரச்சனை நடந்த பிரச்சனை தான் அது. ஹிஸ்ட்ரி நம்ம மாற்ற முடியாது இப்போ. ஆனால் அதை ஞாபகம் வச்சுட்டு அதுலேருந்து நம்ம கற்றுக்கிட்டு எது நல்லதோ அதை கற்றுக்கிட்டு அடுத்து அப்படி ஆகாமல் இருக்கிறத பார்த்துக்கிட்டா ஒரு மனிதனோட பட் இதில் வந்து அதை வந்து ரொம்ப அழகாக யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த பிரச்சனையை, அந்த பிரச்சனை நடந்த இடத்த வந்து வேறையே கதை சொல்றதுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. அது யார் யார் மேலே எப்படி எல்லாம் இம்பேக்ட் பண்ணுறது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வந்து ஆமாம் இந்த மாதிரி இந்த பிரச்சனையும் நடக்கக்கூடாது, அது வந்து யார் யாரும் பாதிக்கப்படுறாங்க, அது தெரியவே இல்லை நமக்கு தோணுது. ஸோ அதனால அது தெரியும். இப்போ ஃபுல்லாக கதை சொன்னப்போ எனக்கு தெரிஞ்சது. அதை வந்து இங்கே தப்பாக யூஸ் பண்ணல, அதை அட்வான்டேஜாக யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லி எவ்வளோ தேவையோ எதுக்காக தேவையோ ஒரு நல்ல விஷயத்துக்காக யூஸ் பண்ணல. அதனால
ஃபர்ஸ்ட்லாம் உங்களை வந்து பார்க்கும்போது ரொம்ப ரக்கடா நடிப்பீங்க. பொல்லாதவங்களும் அதே மாதிரி தான். இப்போ வட சென்னை 2லயும் நீங்க தான் இருக்கிற மாதிரி சொல்லி இருக்காங்க. இப்போ வந்து டோட்டலா ஏன் சார் நீங்க வந்து ரொம்ப சைலண்டா நல்ல மெச்சூர்டான கேரக்டர் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க? ஏன்னா உங்களெல்லாம் வந்து நாங்கெல்லாம் பார்த்து பயந்து, சின்ன சின்ன பசங்களை பயந்து ஒரு விஷயம் பண்ணியிருந்தீங்க, பார்த்துருக்கோம். இப்போ ஏன் சார் ரொம்ப ஷட்டிலாக படம் பண்றீங்க? இதனால?
இல்லை, என்னோட சாய்ஸ் கிடையாது அது. அது அவங்க சாய்ஸ், அவங்க சூஸ் பண்ணது என்ன, அவங்க என்னை வந்து இந்த மாதிரி வச்சு பார்த்தாங்க. ஃபர்ஸ்ட் இது ஆக்சுவலாக நான் நன்றி சொல்ல வேண்டியது வெற்றிமாறனுக்கு நினைக்கிறேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் படத்துலேயே வந்து ஒரு நல்ல வில்லனாக காட்டிட்டாங்கல்ல. ஸோ அதனால் வந்து எந்த மாதிரி கேரக்டர் வேணாலும் என்னை வச்சு அவங்க விஷுவலைஸ் பண்ணிக்க முடியுங்கிற ஒரு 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 இமேஜ் இல்லாத ஒரு இமேஜ் ஒன்று கிடைச்சிது. ஸோ அதனால் வந்து இது ஒரு நல்ல விஷயம் தான். அது ஆக்சுவலாக ப்ரெடிக்ட் பண்ணாமே இருக்கிற மாதிரி ஒரு கேரக்டர் வந்தா பார்த்த உடனே இல்லை விருந்தான்னு சொல்லிட்டு நம்ம படத்துல வேற வேற யாரை மாற்றவே முடியாது, அப்படி ஆகிடும். ஸோ அப்படி இல்லாமல் இப்படி ஒரு ஃப்ளெக்சிபிளான ஒரு இமேஜ் இருக்கிறது thanks to எல்லாமே. நிறைய ரைட்டர்ஸ் அப்படியே எனக்கு ரோல் அந்த மாதிரி ரோல்ஸே கொடுத்துட்டு வந்திருக்காங்க. அந்த மாதிரி ரோல்ஸ் என்ன சூஸ் பண்ணி அடிக்க வச்சுட்டு இருக்காங்க. ஸோ நான் பண்ணதில்லை, அவங்க பண்ணது. ஸோ என் தப்பு கிடையாது, அவங்க தப்பு. இவர் வந்து நான் எப்போ ரொம்ப நாள் முன்னாடி ஃபர்ஸ்ட் வெப் சீரிஸ்ல நினைக்கிறேன் அது. ஸோ நான் நடிச்ச ஃபர்ஸ்ட் வெப் சீரிஸ் ஹை ப்ரீஸ்டஸ்ன்னு சொல்லி அதுக்கும் என்ன கூப்பிட்டு நடிக்க வச்சாரு. இதுக்கும் என்ன கூப்பிட்டு நடிக்க வச்சாரு. எதுக்குன்னு எனக்கும் தெரியல, அவர் தான் கேட்கணும். எனக்கு ஒன்றும் அந்த மாதிரி ஸ்பெஷல் எபிலிட்டி எல்லாம் எனக்கு இருக்குன்னு எனக்கு தோணல. Thank you.
Kishore sir, sir அது என்ன சார் எல்லா அப்பாவும் பசங்களே வெளு வெளுன்னு வெளுக்கிறாங்க. பொண்ணு ஒரு ஒண்ணு.
அதான் என்ன ஆகும்னா,
பையனை வெளு வெளுன்னு வெளுக்கிறீங்க, உச்சா போற அளவுக்கு.
பவர்ல இருக்கிற எப்பவும் பவர் இல்லாதவங்க தான் ஆப்ரேஷன் பண்ணுவாங்கல்ல. ஸோ அது வெளியே பண்ண முடியல, பண்ண முடியாது. வெளியே அந்த கோவம் காட்ட முடியாது. கோவம் காட்டினா மூஞ்சிலே அடிப்பாங்க. ஸோ பசங்க வந்து ஈஸியாக கிடைப்பாங்கல்ல. அதுதான் நம்மளும் இப்போவும் பண்ணிட்டு இருக்கோம். அதை இப்போ வந்து அப்யூஸ் இல்லை, நம்ம அடிக்க மாட்டோம், அதெல்லாம் போய் எனக்கு தெரிஞ்சு நானே அடிச்சிருக்கேன் பசங்களை, தாங்க முடியாம அடிச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட்ல அதுக்கு வருத்தப்பட்டிருக்கேன். ஏன்னா அது சரியான வழி இல்லைன்னு எனக்கு தோணும். அன்பா சொன்னா, பாசத்தோட சொன்னா என்ன வேணாலும் நம்ம பண்ணலாம், எதை வேணாலும் மாற்றலாம். ஸோ அதுக்கு கொஞ்சம் பொறுமை வேணும். அந்த பொறுமை தான் இந்த படம் கற்றுக் கொடுக்கும் எனக்கு தோணும்.
சார், இப்போ உள்ள